இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் பர்பிள் நாட் கினி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள் திருமண நேரடி ஒளிபரப்புக்கு கால் நைன் த்ரீ எயிட் ஜீரோ மரியாதைக்குரிய டைரக்டர் மகேந்திரன் சாரோட நினைவாஞ்சலி கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கிற அனைத்து சங்கத்தை சேர்ந்த பிரமுகர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து திரையுலக பெறம்பூர்களுக்கும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் எல்லாத்துக்கும் எங்கள் எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாக முதல்ல பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இந்த இந்த நினைவஞ்சலி கூட்டம் வந்து இவ்வளோ சிறப்பாக நடக்கிறதுக்கு நம்ம யாருக்கு நன்முறை கொண்டு எங்கள் சக உறுப்பினர்கள் எல்லோருமே ரொம்ப சிரித்து எடுத்துக்கிட்டாங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மகேந்திரன் சார் அவர் யாருக்கு நன்றி செலுத்தணுமோ அதை வந்து எங்களுடைய சங்கத்தின் சார்பாக அந்த நிறுத்த நன்றியும் செலுத்தணும்னு கடமைப்பட்டிருக்கேன் என்னென்னா அது வந்து மரியாதைக்குரிய செந்தாமரை அவர்கள் அதுக்கப்புறம் மரியாதைக்குரிய சிவாஜி சார் அவர்கள் அப்புறம் மரியாதைக்குரிய வேணு செட்டியார் ஏன்னா மகேந்திரன் சாரனுடைய லைஃப் அவருடைய கேரியர் அவர் லைஃப்பில் பிரமாதமாக வர்றதுக்கு இந்த மூணு பேரும் நல்லா அஸ்திவாரமானவங்க அப்படின்னு சொல்லி அதனால் அவர் நன்றி செலுத்தினா அந்த மூணு பேருக்கு நன்றி செலுத்துனாங்க ஸோ அவர் சார்பாக எங்கள் எழுத்தாளர் சங்கத்துக்கு சங்கத்தின் சார்பாக இந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம் இதுக்கு உபயம் எனக்கு ரொம்ப பிடித்த கதாசிரியரும் தயாரிப்பாளரும் என்னால் நடிகருமான நம்ம கிருஷ்ணகிரான கலைஞர் அண்ணன் அவர் தான் உபயோகம் அப்புறம் ஆரூர் தாஸ் அவர்கள் வந்து பேசணும்னு நினச்சிக்கிட்டாரு கலைஞருக்கு அவர் முடியல அப்புறம் கலைஞர் ஃபோன் பண்ணி இவருக்கும் உடம்பு முடியல இருந்தாலும் எப்படியோ வந்துட்டு வர்றோமே கலந்துக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்திருக்காரு யாராவது விடுபட்டு போயிருந்ததுன்னா அதுக்கு சங்கம் சார்பாக நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் யாராவது கூப்பிட முடியாமல் போயிருந்தால் மகேந்திரன் சாரை பொறுத்த வரைக்கும் நம்ம சேகரில் அதிர்ஷ்டசாலி ஏன்னா அவங்க எல்லாம் கூடவே இருந்து பழகியிருக்காங்க நான் எப்பவுமே அவரை வந்து ரொம்ப எட்ட நின்னே பார்த்துட்டு ரசிச்சுவேன் ஏன் அப்படின்னா சினிமாவுக்கு முதன் முதலாக சென்னைக்கு வந்து சினிமா சான்ஸு நான் தேடிட்டுருக்கிற நேரத்தில் இவங்கள்லாம் கலைஞான சாரு தூய்வனவர்கள் மகேந்திரன் சார் மாராஜ் சார் இவங்க எல்லாமே தேவர் ஃபிலிம்ஸ் கதைகளாக்களாக இருந்தவங்க ஸோ அதனால் எல்லோருமே சீனியர்ஸ் அப்படிங்கிறதுனால அந்த மரியாதையோடையே அவங்களெல்லாம் பார்த்து பழக்கப்பட்டவேன் அதனால் மகேந்திரன் சார் அவர்கள் வந்து அதிகமாக ஃபங்க்ஷனில் மட்டுந்தான் பார்த்து அவர் பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது ஒழிய மற்றபடி நெருங்கி பழகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைச்சலாக இருந்தது ஆனால் அவர்கிட்ட எனக்கு என்ன பிடித்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மனம் திறந்து பாராட்டுறதுங்கிறது இருக்க அது வந்து அவர்கிட்ட அது ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து என்னுடைய அஸ்டண்ட்டு மதன் அவன் மகேந்தன் சார்கிட்ட ரொம்ப அபிமானம் உள்ளவன் அவன் நிறைய பேர்த்துக்கிட்ட அபிமானம் இருக்குது இருந்தாலும் மகேந்தன் சார்கிட்டே எல்லாம் அடிக்கடி போய் சும்மாவாது போய் கொண்டு பேசிட்டு வருவான் ஸோ அப்படி போகும்போதெல்லாம் என்னுடைய படங்களை பற்றி எல்லாம் இது பண்ணுவார் மாதிரி வந்து என் படம் ஆல்ரெடி பார்த்தது தான் இருந்தாலும் டிவியில் ஏதாவது போடுவாங்க திடீர்னு அப்படி ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி பார்த்துக்கிட்டு நான் ஏற்கனவே பார்த்த படம் இருந்தாலும் டிவியில் போட்டாங்கன்னு சொல்லணும்னு முழுசாக உட்காந்து பார்த்தேன்ட்டு உடனே ஃபோன் பண்ணுவார் ஃபோன் பண்ணி அந்த ஸ்கிரிப்டை பற்றி அவ்வளவு சிலாகிச்சு பேசுவார் ஸோ அந்தளவுக்கு அவர் அடுத்தவங்களை பாராட்டுறதுல வந்து அவ்வளோ பெருந்தன்மை இருந்தது எனக்கு இந்த இதில் வந்து என்ன ஒரு திருப்தி அப்படின்னா அவர் சொன்னார் யார் கண்ணன் தெரிஞ்சோ தெரியாம அது ஒரு சம்பந்தின்னு அவர் எங்கிட்ட பேசுகிற வரைக்கும் முந்தானது சம்பந்தி கூப்பிடலாங்கிற வரைக்கும் நான் முழிக்கிறேன் யார் சம்பந்தி அப்படின்ட்டு உண்மையில் எனக்கு தெரியாது ஜெயந்தி அவங்க நடித்ததெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது அப்புறம் அவர் சொல்லி தான் எனக்கு தகவல் ஓ இந்த படம்லாம் பார்த்துருக்கேன் ஆனால் வந்து அவங்கள மைண்டில் வச்சு அதனால் அவர் சொன்ன தகவல் அதை விட எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி என்ன அப்படின்னு சொன்னோம்னா மகேந்திரன் சார் வந்து அவங்க சொன்னாங்க இப்போ கூட இங்கே வந்து சொல்லும்போது நான் குழந்த மரம் தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தாமரை அவர்கள் துணைவியார் வந்து சொல்லிட்டு போனாங்க நான் அப்படி தான் பார்க்குறேன் வேறு ஒன்றுமே அவங்க பேசலை ச அப்படிப்பட்ட செந்தாமரை அவர்கள் வந்து என்னை பார்க்கும்போதெல்லாம் எங்கே பார்த்தாலும் தம்பி நான் நல்லா நடிப்பேன் நிறைய நாடகங்கள் நடிச்சிருக்கேன் நல்ல அனுபவம் இருக்குது என்னன்னு தெரியல எனக்கு ஒரு லக் இல்லை ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுன்னா போதும் எப்போ பாரு பண்ணையார் வாழ்க பண்ணையாருடையன்னு கூட்டத்துலேயே பேச வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சுன்னா நான் நிச்சயமாக ஸ்கோர் பண்ணிடுவேன் தம்பி என்னமோ உங்கள் மூலமாக நான் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தே இருக்கேன் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் எங்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பார் நான் சொன்னேன் மைண்டில் வச்சுக்கிறேங்க நல்ல கேரக்டர் வரும்போது கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரி வந்து கரெக்டாக தூரம் நின்று போச்சு வரும்போது அது ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கதாபாத்திரம் எல்லா எமோஷன்ஸும் இருக்கிற ஒரு கதாபாத்திரம் டக்னி இவர் மைண்டுக்கு வந்தார் அப்போ தான் அவரை கூப்பிட்டு இதை செய்யுங்க அப்படின்னா அப்புறம் படம் ரிலீஸ் ஆச்சு ரஜினியே ஆறுதா பிள்ளைன்னா செந்தாமரை சார் தான் பிள்ளை அப்படிங்கிற லெவலில் வந்து ஒரு பெரிய ஒரு ரவுண்டே வந்தார் அது எனக்கு என்னென்னா இவர் வர்றதுக்கு காரணமாக இருந்தவருக்கு நான் வந்து சினிமாவில் வந்து ஒரு அந்த தோல் நின்று போச்சு கேரக்டர் கொடுத்தது மூலமாக அது ஒரு பெரிய உதவியாக இருந்தது அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதே மாதிரி ரைட்டருங்கிற முறையில் எனக்கு அவர்கிட்ட பிடித்த ஒரு சமாச்சாரம் வசந்தபாலன் கூட அதை பேசும்போது குறிப்பிட்டார் என்னென்னா சினிமாவில் ஒரு சென்டிமெண்ட்டு ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னா உடனே இந்த ராங்காக டைட்டில் வைக்கிறதுனா ஐயோ அது சரியாக வராது அப்படிம்பாங்க அந்த மாதிரி சில ஒரு சில சென்டிமெண்ட் இருக்குது அந்த மாதிரி நாவல்கள் எடுத்து நிறைய ஃபெயிலியர் ஆனதுனால நாவலெல்லாம் ஆக்குனா சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி இருந்ததை வந்து அப்படியெல்லாம் கிடையாது நம்ம எடுக்கிற விதத்தில் விதத்தில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நல்ல நாவலர்கள் வந்து அவர் வந்து படமாக்கி சக்ஸஸ் பண்ணி காமிச்சார் ஸோ அதனால் நாவலாசிரியர்களுக்கெல்லாம் ஒரு புத்தீர் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு மகேந்திர சார் வந்து ஒரு முக்கியமான காரணம் அதே மாதிரி நான் எங்கே போனாலும் ஏதாவது நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கற்றுக்க முடியுமா அப்படின்னு தான் பார்ப்பேன் இன்னைக்கு நிறைய பேர் மகேந்திர சாரை பற்றி பேசும்போது நிறைய விஷயங்கள் அவரை பற்றி விஷயங்கள் எல்லாம் வந்து என்னால் கற்றுக்க முடிஞ்சது எல்லோரும் சொல்லும்போது அவருடைய மற்ற குணாதிசயங்களை பற்றியெல்லாம் எல்லோரும் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமாக இருந்தது எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார் நிறைய விஷயங்கள் ராஜேஷ் பாருங்கள் நான் ரொம்ப சின்ன சீனியரு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது நான் என்ன எனக்கு பின்னால் வந்து கன்னி நடிச்சதுனால நான் வந்து அவரை வந்து சாதாரணமாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் வாத்தியாருங்கிறது மட்டும் தெரியும் இப்போ பார்த்தா அவர் எங்கெங்கேயோ போய் விட்டா டிஆர் பியூ சின்னப்பா தேராஜிபாதரை பற்றியெல்லாம் கூட கூட பழகி பேசுன மாதிரியெல்லாம் பேசுவார பழக ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கார் வாத்தியார் இல்லையா அதனால் அவ்வளோ விஷயங்கள் படிச்சுருக்காரு அவர் வந்து பேசும்போது அந்த தலைவர் புலீஸ் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவரை வச்சுக்கிட்டே இவர் பேசுனதை வந்து சொன்னதுங்கிறது புதுசாக இருந்தது அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு இவரை வாங்கன்னு சொல்லி சொல்லி அந்த பச்சை மயில் எழுதி கொடுத்து அவர் வர சொல்லி அதுக்கப்புறம் பின்னால் சொன்ன அந்த டைலாக் ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு அவர் பேசும்போது பிடிச்சது என்னென்னா அவர் எம்ஜிஆர் சிஎம்மாக இருந்தால் கூட அவர் மகேந்திரனை தேடி போய் பூக்கள் பிரமாதமாக பண்ணதுக்காக வந்து அவரே போய் பொண்ணாடை பூத்திட்டு இது நீ பிரமாதமாக பண்ணங்கிறதுக்காக அல்ல நீ பிரமாதமாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீ வந்துடுவேன் நான் கணிச்சம்பாரு அதுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ அந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த மாதிரி இங்கே ஒவ்வொருத்தரும் பேசும்போதும் நிறைய விஷயங்கள் அவரை பற்றி நல்ல நல்ல குணாதிசயங்கள் வந்து என்னால் கற்றுக்க முடிஞ்சது ஸோ அவர் கூட பழகி இல்லை வேலை பார்த்து கற்றுக்க முடியாத விஷயங்கள்லாம் வந்து இந்த கூட்டத்து மூலமாக நிறைய பேர்த்து மூலமாக தெரிஞ்சுக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீண்டும் ஒரு முறை அனைத்து சங்கத்திலேருந்து வந்திருக்காங்க இப்போ கவிஞான சார் எல்லாம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் அவர் ஒரு மரியாதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு ஆறு வர முடியலங்கிற சொல்லி அனுப்பிச்சிருக்காரு காரைக்குடி நாராயணுக்கு தகவல் சரியாக போச்சு இல்லையா தெரியல ஸோ இப்படி நிறைய பேர் வந்து அவர் மேலே அபிமானத்தோடு தகவல் அனுப்பிச்சிருக்காங்க ஸோ வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை மறுபடியும் ஒரு தெரிவிச்சுக்கிறேன் மறுபடியும் என் சங்கத்தை சேர்ந்த அனைத்து மெம்பர்களுக்கும் இவ்வளோ சிறப்பான முறையில் இது சிறத்தை எடுத்து எல்லாருமே உழைச்சி இது நல்லபடியாக பண்ணியிருக்காங்க அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிக்கையாளர் நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் ரீதிசர் தான் நான் அது முதல்ல எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க வந்துணிமே யாருக்கு என்னன்னு கேட்டார் நான் சொன்ன கடைசியில் வந்து ரித்தீஷ் அவர்கள் கூட ஏன்னா திடீர்னு இப்படி இதாகிடுச்சு அப்படிங்கும்போது அதை கூட சொல்லிடலாம்னு சரி இதுக்குன்னு ஆரம்பிச்சு கடைசியில் போது சொல்லிக்கலாம்னு ஆனால் ராதா ரவி ஆரம்பித்து இவரும் சொல்லி எல்லோருமே பண்ணாங்க ஸோ ரித்தீஷ் அவர்கள் அதுதான் கடவுள் சோதிக்கிறது சில நேரங்களில் ஏன் இப்படி சோதிக்கிறான்னு தெரியாது எவ்வளோ சீக்கிரம் வந்தார் எவ்வளோ சீக்கிரமாக வந்து என்னென்ன பார்த்து கொஷியன்லாம் வந்தார் டக்குன்னு இப்படி ஆகிட்டா இருக்கும்போது கொஞ்சம் நேரம் ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருந்தது ஸோ அவருக்கும் ஆத்மா சாந்தி அடையணும்னு எங்கள் சங்கத்தின் சார்பாக எல்லோரும் ஒரு நிமிஷம் எழுந்திரிச்சு ஆழ்ந்த இரங்கலாக தெரிவிச்சுக்கிறேன் இதுவரைக்கும் டூரன் டாக்கிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க